வணக்கம், நான் தான் உங்க மாயவரம் ஏஎன் சண்முகம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரு பெயர்ச்சி பலன்களில் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலன் என்னங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் என்னங்கிறத இந்த வீடியோ பதிவில் நாம இப்போ பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரம் இது யாருடைய பாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் பகவானுடைய பாத நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் நாலு பாதமும் பார்த்தீங்கன்னா எதில் அடங்குன்னு பார்த்தீங்கன்னா மீனராசியில் அடங்கும். அதனால நான் சொல்லக்கூடிய இந்த பலன் வந்து மீனராசி நேயர்களுக்கும் பொருந்தும். எப்படி இருக்க போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்கள் மீனராசியில் வரக்கூடிய இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் நீங்கள் எல்லா விஷயத்திலையும் ஒரு புத்திசாதனமாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலை குரு பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். மீனராசிக்கு ரேவதி நட்சத்திரத்திற்கு பார்க்கும்போது குரு பகவான் எங்கே வந்து அமர்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் இடமா இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் வந்து குரு பகவான் அஸ்வினி நட்சத்திரனுடைய பாதத்தில் வந்து அமர்கிறார். அதனால நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. படித்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், இல்லை உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், அவங்க நினைத்த மதிப்பெண் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த மதிப்பெண் மூலமாக அவங்க நினைக்கக்கூடிய உயர்கல்வி யோகம்லாம் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சிலருக்கு மருத்துவ சார்ந்து இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய படிப்பு, அது அது வந்து லேப் டெக்னீஷியனாக இருக்கட்டும், இல்லை நர்சிங்கராக இருக்கட்டும், இல்லை டாக்டராக இருக்கட்டும், இதுலலாம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருடத்தில் நிறைய இருக்கிறது. இன்னும் சில பேருக்கு வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பும், வெளிநாட்டிலே தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்பும் யோக வாய்ப்பு இந்த வருடத்தில் கண்டிப்பாக இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இருக்கிறது. உங்களுடைய செயலுக்கு எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு. நீங்கள் எந்த விஷயத்தை செய்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. உங்களுக்குன்னு உங்கள் ஊருக்கு மத்தியிலும் சரி, உங்கள் குடும்ப மத்தியிலும் சரி, உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் சம்பந்தப்பட்டதில் அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு, நீண்ட நாட்களாக இருக்கிறவங்களுக்கு அந்த கட்சியிலே ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதற்காக நம்ம ஏங்கிக்கிட்டு இருந்தோம், கண்டிப்பாக கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசு கொஞ்சம் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த வருடத்தில் நிறைய இருக்கிறது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இதுவரைக்கும் சந்திக்காத மனிதர்களை நீங்கள் சந்தித்து அவங்க மூலமாக பல காரியங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அவங்க மூலமாக தேவையான காரியங்களை நீங்கள் சாதிச்சுட்டு இன்னும் சில பேருக்கு அந்த அரசியல் சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு நீங்கள் வந்து பினாமி ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அந்த மீடியா துறையில் இருக்கிறவங்களாம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்து அது மூலம் அவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உதவி இயக்குனராக இருந்திருப்பாங்க, இல்லை ஒரு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா டெக்னீஷியனில் ஏதாவது ஒரு வந்திருப்பாங்க, அதில் ஒரு ஒரு ப்ரொமோஷன் அடைஞ்சு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த வருடம் கண்டிப்பாக உண்டு. இதனால் உங்களுக்கு மனசில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. குடும்பத்தில் எக்கச்சக்கமான சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. சுபகாரியங்களுக்கு உண்டான செலவுகளை நீங்கள் நிறைய பண்ண போகிறீங்க. அது கல்யாணமாக இருக்கட்டும், காது குத்தாக இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமைப்பாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த இடத்துல எக்கச்சக்கமான சுபகாரியங்கள் இருக்கிறது. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ், நீங்கள் சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த பேங்க் பேலன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக உங்களுக்கு சுப விரய செலவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல நிறையவே இருக்கிறது. எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் அதை வந்து மனமுவதோட கண் அதை வந்து எதிர்கொண்டு அதை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு நீங்கள் இருப்பீங்க. எந்த விஷயத்துக்கு நீங்கள் கலங்கி போய் உட்கார மாட்டீங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாக இருக்கும். பெண்களுக்கு திருமண யோகம்லாம் அவங்க நினைச்சபடி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காதலித்து கொண்டு இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்களுடைய காதல் விவகாரங்கள் வீட்டுக்கு தெரிந்து ஆரம்பத்தில் சில எதிர்ப்புகள் வந்தாலும் முடிவில் உங்களுக்கு அவங்க சம்மதிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. அதனால் மனசில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடையும். இந்த தோசை ஜாதகங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வருடத்தை திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது செவ்வாய் தோசை ஜாதகம், நாகதோசை ஜாதகம், தாரதோசை, உங்கள் பொண்ணுக்கு தோஷம் இருக்குது, உங்கள் பையனுக்கு தோஷம் இருக்குன்னு வந்த வரம்லாம் அந்த தோஷத்தை கட்டி தட்டி தட்டி போயிட்டு வந்திருக்கோம். உங்களுடைய தோசை ஜாதகங்களுக்கு பொருத்தமான ஜாதக அமைப்பு ஏற்பட்டு இந்த இடத்துல பூ போட்டு வச்சுக்கிறது, அடுத்த மாதம் வச்சுக்கலாம் கல்யாணத்தை, இன்னும் ரெண்டு மாதத்துக்கு கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஏதாவது சொல்லி வைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த இடத்துல கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது நைன்டி கிட்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு, அது சம்மந்தமாக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பரிகாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கிங்கிற ஒரு செய்தி உங்களுக்கு மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே சமயத்தில் தொழில் சார்ந்து இருக்கிறவங்களும், இந்த வியாபாரம் சார்ந்து இருக்கிறவங்க, ஒரு பாத்திர கடை வச்சிருக்கலாம், துணி கடை வச்சிருக்கலாம், காய்கறி கடை வச்சிருக்கலாம், சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு வருடமாக அந்த வருடம் இருக்கும்போது எல்லாமே உங்களுக்கு பல யோகங்களை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கீங்க. ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கிறவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை செய்துங்க. இந்த வருடத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறையாவது நீங்கள் வந்து ஆலங்குடி சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானையும், மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய திருவெண்காடு அங்கே இருக்கக்கூடிய புதன் பகவானை ஒரு முறை நீங்கள் வழிபட்டு வருவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரு பயிற்சி பலன்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலன்கள் அற்புதத்தை தரட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.